Good morning sir.
உட்காருங்க. உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்களேன்.
Yeah, myself K.K. Raviraj. I am coming from Tiruvannamalai district, Ayampalayam village. I completed my schooling in AKT Matriculation Higher Secondary School. I completed my bachelor degree BE CSE in Arcot Institute of Technology.
போலீஸோட பேக்ரவுண்டில் தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க. போலீஸ் பற்றி ஓரளவுக்கு எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
Yes sir.
போலீஸோட ஆர்டர் சொல்லுங்கள்.
Sir, low level வந்து PC sir, police constable, senior constable, head constable, SSI special sub inspector, ASI assistant sub inspector, sub inspector, inspector sir. So இது வந்து சப்பார்டினேட் ஆஃபீஸர். இது மேலே போகிறது எல்லாமே officer level. So DSP, ADSP, SP, DIG, IG, ADGP, SDGP, DGP sir.
Police department வந்து எந்த அமைச்சருக்கு கீழே வருது தமிழ்நாட்டில்?
முதலமைச்சர் கீழே தான் சார் இருக்கு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் பிடிக்கும்னு சொல்கிறீங்க.
Yes sir.
ரீசெண்டாக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்துச்சு. இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
Yes sir. சிப்காட் வந்து செய்யார் பக்கத்தில் வந்து மேல்மா சிப்காட்னு ஒரு சிப்காட் இருக்குது சார். ஸோ அது வந்து நிலம் வந்து கையகப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் இருக்க கிராம மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க சார்.
சரி, அந்த இடத்துல நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க, எப்படி செயல்பட்டுருப்பீங்க?
சார், ஆக்சுவலி அப் டு நம்ம லா படி பார்த்தீங்கன்னா வந்து ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து முன்னாடி வந்து நம்மளோட அடிப்படை உரிமையில் இருந்தது சார். இப்போ வந்து அது அடிப்படை உரிமையிலேருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா ஒரு அரசாங்கத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் வந்து எடுத்துகிட்டு வர முடியாது அடிப்படை உரிமையில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆர்டிகல் 300A இருக்குது சார். ஸோ நம்ம ஃபர்தராக அவங்ககிட்ட அந்த லேண்ட் வாங்கினா கூட நம்ம அதுக்கு சப்ஸ்டியூட்டாக நம்ம வேறு எதனா லேண்டை வந்து கொடுக்கலாம் சார். ஸோ ஃபார்மிங்கும் நம்ம கெடாமல் அவங்களையும் பாதிக்காமல் நம்ம அதுக்கு காம்பன்சேட்டாக வேறு வந்து ப்ரொவைட் பண்ணலாம் சார்.
உட்காருங்க.
கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கீங்க. கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஒர்க் பண்ணிட்டு உங்களுக்கே தெரியும். நம்ம படித்த டிகிரி வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகுமா? யூஸ் பண்ணால் எது எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக?
சார், டிபார்ட்மெண்ட்டில் தடவியல் துறையில் யூஸ் பண்ணலாங்க சார். கெமிஸ்ட்ரி கைரேகை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாங்க சார். ப்ளஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போது தடயங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அந்த கெமிக்கலில் வச்சு நம்ம பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணலாங்க சார்.
தமிழ்நாட்டுடைய முத்திரை என்னது?
திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலோட கோபுரம் இருக்குங்க சார்.
ஆண்டாள் கோவில். என்ன மாவட்டம் அது?
விருதுநகர் மாவட்டம் சார்.
சரி, உங்களோட பலம் எதை சொல்லுவீங்க, பலவீனம் எதை சொல்லுவீங்க?
சார், என்னோட பலம்னா நான் வந்து போல்டாக நான் வந்து இருப்பேங்க சார். எல்லா இடத்துலையும் தைரியமாக நான் இருப்பேன். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து லோன்லியாக ஆக மாட்டேங்க சார். ஹெல்ப் பண்ணுவேங்க சார். உதவி பண்ணுறது என்னுடைய பலமாக நான் நினைக்கிறேங்க சார்.
பலவீனம் எதை சொல்லுவீங்க?
பலவீனம்னா நான் கொஞ்சம் கோபம் வருங்க சார். அதை நான் வந்து இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் கட்டுப்படுத்திட்டு வரேங்க சார். கூடிய சீக்கிரத்தில் அதை நான் மாற்றிப்பேன்னு நினைக்கிறேங்க சார்.
உட்காருங்க.
காவல்துறையோட வரலாறு பற்றி, தமிழக காவல்துறை வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தமிழக காவல்துறை வந்து திரு காரன் வாலிஸ் அவர்களால் வந்து காவல்துறை முதல் முதல்ல உருவாக்கப்பட்டதுங்க. வேலூர் மாவட்டத்தில் வந்து 1896ஆம் ஆண்டு டெம்பரரி பிஆர்எஸ் வந்து முதல் முதல்ல உருவாகினாங்க. அதே 1900ல் வந்து அது வந்து பர்மனெண்ட் ஆகினாங்க. அப்புறம் வந்து எஸ்ஐக்கான ட்ரைனிங் வந்து வேலூரில் கொடுத்தாங்க காவல்துறையில். வேலூர் ஆயுதப்படை, தமிழ்நாட்டில் ஆயுதப்படை வந்து 1921ஆம் ஆண்டு மாவட்டந்தோறும் கொண்டு வரப்பட்டதுங்க.
உங்கள் மாவட்டத்தை சேர்ந்த நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜா தேசிங் ராஜா பற்றி.
தேசிங் ராஜா அவர்கள் வந்து ராணிப்பேட்டை என்று சொல்ல தற்போது சொல்லப்பட்ட ராணிப்பேட்டையை வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அவர் வந்து ஆற்காடு நவாப் அவர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கப்பம் கேட்கும்போது அவர் கட்ட மாட்டேன்ட்டு சொன்னதுனால ரெண்டு பேரும் போர் ஆயிடுச்சுங்க.
ம். ம்.
போரானதில் வந்து தேசிங் ராஜா வீரமரணம் அடைஞ்சிட்டாரு.
ம்.
அவர் தேசிங் ராஜா இருந்ததுனால ராணி மங்கம்மாள் அவருடைய மனைவி வந்து உடன்கட்டை ஏறுதல் மூலிமா இறந்துட்டாங்க.
ம். ம்.
அந்த இறந்ததோடைய நினைவாக தான் வந்து ஆற்காடு நவாப் அவர்கள் வந்து ராணிப்பேட்டை என்ற மாவட்டத்தை உருவாக்குனாங்க.
சரி, ஓகே.
இப்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய இதெல்லாம் டிஜிட்டலைசேஷன்லாம் வந்துட்டுருக்கு, ஆப்லாம் நிறைய கொண்டுட்டுருக்காங்க. ஏதாவது ஆப் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ஆப் கொடுத்துருக்காங்க?
காவலன் SOS ஆப்னு ஒன்று இருக்குங்க. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, அவங்க பாலியல் தொந்தரவு இருக்கும்போது அந்த ஆப் யூஸ் ஆகுதுங்க.
எஸ்ஓஎஸ்ன்னு சொல்கிறீங்களா, அப்படின்னா என்ன?
SOS save அவர் சோலுங்க. சேவ் அவர் சிப்பு. அந்த காலத்தில் வந்து சேவ் சிப்பில் வந்து அதை எழுதியிருக்கோங்க. சேவ் அவர் சோல் வந்து அது வந்து அந்த ஆப் வந்து ஏதாவது பெண்களுக்கு ஆபத்து இருக்குதுன்னா அதில் அந்த SOS என்ற பட்டன் அழுத்தும் போது அவங்களோட GPS track நேராக வந்து இவங்க கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடுங்க. அவங்களோட GPS இடம் அவங்களோட எங்கே இருக்காங்கன்ட்டு. அதே மாதிரி அவங்க ஃபேமிலியில் இருக்கிற 3 பேருக்கு வந்து மெசேஜ் போயிடுங்க. வேண்டப்பட்டவங்களுக்கு உடனே ஒரு சில நிமிடங்களில் காவல்துறை வந்து ரீச் ஆகி அவங்களை காப்பாற்றுறாங்க. வீடியோ ஆடியோ வந்து ஓப்பன் ஆகிடுங்க அந்த ஃபோனில்.
முப்படை அகாடமிக்கு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்தேன். நான் என்ன தான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஒரு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் தான் நல்ல ஐடியா கிடைக்குன்றதுக்காக, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குன்றதுக்காக வந்தேன். இங்கே வந்து அட்டன் பண்ணதில் எனக்கு நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. அவங்க கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே வந்து வேலிடான கொஷின்ஸாகவும் மெயின் இன்டர்வியூ எப்படி கேட்பாங்களோ அந்த மாரி தான் இருந்தது. நான் பண்ணுற ஒரு ஒரு மிஸ்டேக்ஸையும் மைனூட்டாக வந்து வாட்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுத்தாங்க. இதனால் நான் மெயின் எக்ஸாம் நல்லா பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. நீங்களும் இதேமாதிரி வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறத விட ஒரு மார்க் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் ஐடியா கிடைக்கும். மெயின் இன்டர்வியூ வந்து பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கான ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு அதிகமாகவே வந்து வரும்னு நினைக்கிறேன் நான்.
என்னோட பேர் ஐஸ்வர்யா. நான் இங்கே SI mock interview attend பண்ணுறதுக்காக வந்தேன். முப்படை சார்பில் இன்றைக்கி மார்க் இன்டர்வியூ நடத்தியிருந்தாங்க. ரொம்ப ஃபியராக தான் வந்து அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். பட்டு உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா அவங்க கொஷின் கேட்டாங்க, அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு. ப்ளஸ் இப்போது நிறை குறைகள் என்னென்ன திருத்திக்கணும், என்னென்ன பண்ணணுன்றதை எல்லாமே வந்து அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இன்னும் என்னென்ன கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து இப்போ எடுத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தரணி. திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வருகிறேன்.
இன்றைக்கி வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியில் நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். என்னுடைய ரிவ்யூ ரொம்ப அமைதியாகவும் காமாகவும் எனக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யக்கூடாது, செய்யணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸை வந்து இங்கே இருக்கிற பேனல் வந்து எனக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இங்கே வந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களாலேயும் ஒரு நல்ல ஒரு லேர்னிங் வந்து கற்றுக்க முடியும். Thank you.